Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பால் கடம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த பால் கடம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் கடம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். பாலில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். பால் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாலை ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை நல்லா பொங்கி வந்தாலே போதும். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை கப் சர்க்கரையும் அரை கப் பால் பவுடரும் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பால் பவுடர் நல்லா கரைஞ்சிருச்சு. பால் இப்போவே கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த பாலில் பத்து கிராம் அகரகர் சேர்த்துக்கலாம். இந்த அகரகர் நல்லா நீட்டமாக இருக்கும். நீங்கள் ரெண்டும் மூணுமா கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அகரகர் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த அகரகர் முழுமையாக கரையணும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்ம சேர்த்த அகரகர் நல்லா கரைஞ்சிருச்சு. பாலும் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து ஒரு டம்ளரில் ஊற்றிக்கலாம். ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக டம்ளரில் எல்லா பக்கமும் நெய் தடவி வச்சுருக்கேன். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போது இது எப்படி இருக்குன்னு வெளியில் எடுத்து பார்க்கலாம். ஒரு கத்தியால் எல்லா சைடும் மெதுவாக எடுத்து விட்டு கவுத்தோன்னா அழகாக வெளியில் வந்துடும். இதே மாதிரியே எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக ஜெல்லி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.